chengalpattu மாவட்டம் அச்சிரப்பாக்கம் ஒன்றியம் வேடந்தாங்கல் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது.
chengalpattu மாவட்டம் அச்சரப்பாக்கம் ஒன்றியம் வேடந்தாங்கல் கரிக்கிளி வெள்ளப்புத்தூர் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் வேடந்தாங்கல் ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் வேதாச்சலம் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக காஞ்சி தெற்கு மாவட்ட செயலாளர் க. சுந்தர் எம்எல்ஏ, ஒன்றிய செயலாளர் தம்பு, ஒன்றிய குழு உறுப்பினர் சிவகுமார் மாலதி, வட்டார அலுவலகம் ஜெகன் செந்தில்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமினை ஆய்வு செய்து பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டு பயனாளிகளுக்கு விவசாய விதை, குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம், இல்லம் தேடி மருத்துவம் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்த முகாமில் வருவாய்த்துறை, மின்சாரத்துறை, காவல்துறை, பொதுப்பணித்துறை உள்ளிட்ட 15க்கும் மேற்பட்ட துறைகள் மூலம் 46 வகையான சேவை திட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த முகாமில் 2000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பல்வேறு கோரிக்கைகளை மனுவாக அளித்தனர். இதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்த முகாமில் உள்ளாட்சி பிரதிநிதிகள், துணைத் தலைவர்கள், வார்டு உறுப்பினர்கள் மற்றும் அரசு துறை அதிகாரிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.